AIADMK திமுக ரெண்டு பேருமே தேமுதிகவை கொஞ்சம் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பார்கெனிங் அதிகமா இருந்தனால ரெண்டு பேருமே கடைசி லாஸ்ட் ஆப்ஷனா பாத்துக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இந்த திமுக ஏற்பட்ட நெருக்கடி வந்து தேமுதிகவை உள்ள இழுத்து போடுறதுக்கு என்ன விலை கொடுத்து சரி அவர்களை உள்ள கொண்டு வரணுங்கிற ஒரு இதை நடத்தியிருக்கிறாங்க.
அன்பை கொடுங்கள், ஆடை கொடுங்கள், ரமலான் பெருநாளில்.
Super Saravana Stores.
AIADMK பக்கம் வரப்போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல நான் லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போவேன் அப்படின்ட்டு ஒரு ட்விஸ்ட் காட்டுறாங்க. ஒரு பேசு பொருளாக ஆயிடுச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது ஒண்ணு, ஆனா செய்தி ஒண்ணா வந்திருக்கு. அதிமுக திமுக ரெண்டு பேருமே தேமுதிகவை கொஞ்சம் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பார்கெனிங் அதிகமா இருந்தனால ரெண்டு பேருமே கடைசி லாஸ்ட் ஆப்ஷனா பாத்துக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இந்த திமுக ஏற்பட்ட நெருக்கடி வந்து தேமுதிகவை உள்ள இழுத்து போடுறதுக்கு என்ன விலை கொடுத்து சரி அவர்களை உள்ள கொண்டு வரணுங்கிற ஒரு இதை நடத்தியிருக்கிறாங்க. அதுல அவர்கள் வெற்றியும் பெற்றுட்டாங்க. ஆனா இங்க பிஜேபி என்ன பண்ண போறதுங்கிறத பொறுத்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும். ஒருவேளை பிஜேபி கேட்கறாங்க, அதிமுக மாவட்ட செயலாளர் சத்யா அவர்கள் இருக்காங்க, இப்ப அவருக்கு கொடுத்தா பிஜேபியும் இணக்கமா வேலை செஞ்சு இதை ஃபைட் கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. போன முறை வந்து நம்ம சொன்ன எல் முருகன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லாமே தோத்தாலுமே கூட 4 எம்எல்ஏக்கள் வந்து பாஜக வெற்றி பெற்றது. அப்ப அந்த மாதிரி கிரவுண்ட் லெவல் லீடர்ஸை வந்து கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பெரும்பாலும் வந்து இந்த கூட்டணிக்குள்ளார இப்ப சலசலப்பு காங்கிரஸ் தான் உருவாக்குச்சு, காங்கிரஸ் தான் வந்து இதுக்கான காரணம். ஸோ இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். காங்கிரஸுக்கு இது ஒரு நெகட்டிவா போகும். ஒருவேளை கூட்டணி ஜெல்லாய் போனாலுமே கூட, தலைமை செட்டில் ஆயிட்டு நின்னாலுமே கூட திமுக இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸை வந்து தோக்கடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஈடுபடுவாங்க. ஏன்னா தலைமை என்னதான் சொன்னாலுமே அதனாலதான் வந்து தலைமை வந்து இந்த தேர்வுகள், வேட்பாளர் தேர்வு வந்து ரொம்ப சீரியஸா பாக்குறாங்க. இன்னொன்னு எதிர்கட்சி கூட்டணி கட்சிகள்லயுமே வேட்பாளர்களை வந்து திமுக வந்து ஒரு உட்காந்து திமுகவும் டிசைட் பண்ணுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. காங்கிரஸ்ல யாருக்கு சீட்டு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு திமுக முடிவு பண்ணும். திருத்தணியில சிட்டிங் எம்எல்ஏ மாத்துறதுக்கான யோசனைகள் இருக்கிறாங்க. ஏன்னா அவர் மேல பல அலிகேஷன் வந்திருக்குது. அவர் நிறைய விளம்பரங்கள் பண்ணாலுமே கூட அவர் மேல பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு பெண்களை வந்து படுக்கைக்கு அழைச்சார் அப்படின்ட்டு திமுக நிர்வாகிகளை பொறுப்பு வேணும்னா படுக்கைக்கு வான அழைச்சாருன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அலிகேஷன்ஸ் அவர் மேல வந்துச்சு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு Ranjith Kumar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
தமிழ்நாட்டு அரசியல்ல திடீர் திருப்பமாக, தடாலடி திருப்பமாக தேமுதிக வந்து திமுகவோடு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. கட்சி தொடங்கி 26 ஆண்டுகள் கழித்து திமுகவோட முதல் முறையாக கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. பல்வேறு விமர்சனங்கள்லாம் பேசப்படுது. முதல்ல இந்த கூட்டணி எப்படி உண்டாகிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அதிமுகவோட தான் போவாங்க, என்டிஏ அலைன்ஸ்ல தான் சேருவாங்கன்னு பேசப்பட்டது. ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழ் திருப்பமாக திமுகவோடு கூட்டணி ஒப்பந்தம் உண்டாகியிருக்கு. எப்படி பார்க்கிறீங்க?
நிச்சயமா வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். ஏன்னா சமீபத்துல பார்த்தோம், நம்ம கோவையில் நடந்த அந்த மகாசிவராத்திரி விழால வந்து பிரேமலதா அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அதிமுகவினரும் பாஜகவில் முக்கியமான அமைச்சர்கள்லாம் வந்திருந்தாங்க. ஓகே, கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டுருச்சு, இணக்கமா போயிட்டாங்க போல, அதிமுக பக்கம் வரப்போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல நான் லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போவேன் அப்படின்ட்டு ஒரு ட்விஸ்ட் காட்டுறாங்க. ஒரு பேசு பொருளாக ஆயிடுச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது ஒண்ணு, ஆனா செய்தி ஒண்ணா வந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இது நமக்கு இப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா ரெண்டு பக்கமுமே பேச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கேட்டா நாங்க வந்து ரெண்டு பக்கமும் பேச்சு நடத்தல பேச்சு நடத்தலன்ட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு ஒரு நாள்ல முடிவு எடுத்துட முடியாது. ஏன்னா இடையில பேச்சுவார்த்தை நடந்திருக்கணும். என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க, அந்த கோரிக்கை அவங்க ஏத்துக்கிட்டாங்களா, அதெல்லாம் பொறுத்து தான் இருக்கு. குறிப்பா அவங்க வந்து ராஜ்யசபா சீட்டை ரொம்ப குறியா இருந்தாங்க. அது அதிமுக திமுக ரெண்டு பக்கமும் ராஜ்யசபா சீட்டு வேணுங்கிறதுல முக்கியமா இருந்தாங்க. சீட்டு எண்ணிக்கையில முன்ன பின்ன, அப்புறம் செலவுகள் முன்ன பின்ன இருந்தாலுமே கூட அந்த ஒரு இதுலதான் வந்து திமுக கொஞ்சம் முந்திக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா திமுக என்ன ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னா, இப்ப காங்கிரஸ்ல ஏற்பட்ட அந்த சலசலப்பு, ஏன்னா அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கு, நாங்க வந்து ஒரு வலுவான கூட்டணின்னு அவங்க சொல்லிட்டு இருந்த இடத்துல காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய முரண்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாம இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இது வந்து திமுக ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும் பொழுது, அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளும் பல்வேறு நெருடல்கள் உருவாக்குறாங்க, அதிகமான சீட்டுகள் கேட்கறாங்க, அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களை கலந்துக்கிறாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் உருவாகும் பொழுது கூட்டணி கட்சிகளை வாயடைச்சு போக வைக்க இந்த ஒரு யுக்தியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதிமுக திமுக ரெண்டு பேருமே தேமுதிகவை கொஞ்சம் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பார்கெனிங் அதிகமா இருந்தனால ரெண்டு பேருமே கடைசி லாஸ்ட் ஆப்ஷனா பாத்துக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இந்த திமுக ஏற்பட்ட நெருக்கடி வந்து தேமுதிகவை உள்ள இழுத்து போடுறதுக்கு என்ன விலை கொடுத்து சரி அவர்களை உள்ள கொண்டு வரணுங்கிற ஒரு இதை நடத்தியிருக்கிறாங்க. அதுல அவர்கள் வெற்றியும் பெற்றுட்டாங்க. ஆனா இந்த கூட்டணியை தேமுதிகவை கூட்டணியை கொண்டு வந்துட்டால் மட்டுமே வெற்றி பெற்ற முடியுமானா வாய்ப்புகள் இல்லை. அட்வான்டேஜ்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு கட்சி கூட வரும்பொழுது குறிப்பிட்ட சதவீத ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா திமுக மேல கூடிய அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுல வந்து நமக்கு வந்து மாற்று கருத்தே இல்லை. குறிப்பிட்டு பார்த்தோம்னா நமக்கு எல்லா துறையிலுமே போராடுறாங்க. நமக்கு தெரியும், போராடாத துறையே இல்லை அப்படிங்களாம். ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள் முதற்கொண்டு தெருவில் இறங்கி போராடுறாங்க. பாவம் மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப இதா இருக்காங்க. அவங்களே வந்து உடல் குறையில இருந்துமே கூட கஷ்டப்பட்டு போராடுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அவர்களையுமே வந்து மேன் ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ரொம்ப மோசமா நடத்துறாங்க. அதுல கூட பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்களோட அவங்களாம் போய் கலந்துக்கிறாங்க. அவர்களை வந்து ரொம்ப இதா நடத்திருக்காங்க. ஒரு உங்களோட தோழமை கட்சி அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கிறதுக்காக அவங்களை எப்படி மோசமா நடத்திட்டாங்க. ஆனா அந்த கூட்டணி கட்சி வந்து அதை வந்து கண்டிக்காம மேலோட்டமா பட்டும் படாம பூசி மொழிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். வேற வழி இல்லாம நெருடல்ல கம்யூனிஸ்டுகள் வந்து இருக்கிறாங்க. அதை வந்து அதிருப்தி வெளிப்படுத்த முடியாம ஒரு கண்டன அறிக்கையோடையும் தோழமை சுட்டுதலோடையும் போயிடுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்ப இந்த போராட்டங்களை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப வந்து ஆசிரியர்கள் அவர்களை வந்து தெருவுல போராட விட்டுட்டு இருக்காங்க. கௌரவ விரிவுரையாளர்கள் என்னன்னா, நமக்கு தெரியும் தமிழகத்துல இருக்கக்கூடிய கல்லூரிகள் கிட்டத்தட்ட 15,000 பேராசிரியர்கள் இருக்கணும். 175 கல்லூரியில 15,000 பேராசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்துல 7,000 பேர் தான் வந்து நிரந்தர பணியில இருக்கிறாங்க. 8,000 பேருக்கு மேல வந்து அதாவது டெம்பரரி பேல இருக்கிறாங்க. எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 25,000 சம்பளம். ஒரு காலேஜோட ப்ரொஃபசர் அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம்னு பார்த்தா வெறும் 25,000. இன்னைக்கு பாக்குறோம் வந்து ஒரு உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் வந்து ஒரு படிக்காத பின்புலத்திலிருந்து உடல் உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கிறவர்களே அதிகமா சம்பாதிக்கிறாங்க. அப்ப படிச்சா வாழ்க்கை முன்னேறிடும், படிச்சா நல்ல சம்பளம் கிடைக்கும்னு. ஏன்னா இன்னைக்கு நம்ம தமிழகம் வந்து படிப்புல முன்னேறி இருக்கு. எதனால வந்து பெற்றோர்கள் வந்து நிலத்தை வித்து கஷ்டப்பட்டு அதிகமான ஃபீஸை கட்டி படிக்க வைக்கிறாங்கன்னா, படிச்சுட்டா ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவோம், நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு படிச்சுட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா யூஜி முடிச்சு பிஜி முடிச்சுட்டு பிஹெச்டி நெட்டு ஸ்லெட் எல்லாம் எழுதி இந்த மாதிரி பல்வேறு இதெல்லாம் எழுதி வந்து ப்ரொஃபஸர் ஆகுறாங்க, கல்லூரியில ஒரு பேராசிரியர் ஆகுறாங்க. ஆனா அவர்களுக்கு சம்பளம் எவ்வளவு? வெறுமனே 25,000 ரூபாய் கெஸ்ட் லெக்சருக்கு கொடுக்குறாங்க. அவர்கள் வந்து அந்த ஊதிய உயர்வு கேட்டு போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 8,000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 8,000 பேர்த்துக்கு அதுலயும் பல பணியிடங்கள் வந்து நிரப்பப்படாம இருக்குது. இப்ப சமீபத்துல கூட வந்து திரும்பவும் கெஸ்ட் லெக்சர் தான் எடுக்கிறாங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்தது ஒரு 4,000 பணியிடங்களை நிரப்பிடுவோம் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா கடைசி 4 வருஷத்துல ஒண்ணுமே செய்யல. கடைசியா டிசம்பர்ல வந்து தேர்வு வைக்கிறாங்க. ஒரு 2,500 காலியிடங்களுக்கு தேர்வு வைக்கிறாங்க. தேர்வையும் நடத்திட்டாங்க. கிட்டத்தட்ட 40-50,000 பேர் தேர்வு எழுதிட்டாங்க. கஷ்டப்பட்டு படிச்சு ப்ரிப்பேர் பண்ணி தேர்வு எழுதிட்டாங்க. ஆனா ரிசல்ட் வெளியிடல. இப்ப தேர்தல் வேற நெருங்க போகுது. தேர்தல் அறிவிப்பு வந்துட்டா அப்படியே கடப்பில கடந்துரும். ஆட்சி மாற்றம் வந்தா இது போயிடும். இப்ப கஷ்டப்பட்டு தேர்வு எழுதுறாங்க. 50,000 பேர் வந்து கஷ்டப்பட்டு தேர்வு எழுதிருக்காங்க. அவங்களோட முயற்சிக்கு என்ன பலன்? ஒண்ணுமே இல்லை. அதுல வந்து 4,000 போஸ்ட் போடுறேன்னு சொல்லி போடல. கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, நாங்க மறுபடியும் கெஸ்ட் லெக்சரே போடுறோம், எத்தனை ஒரு 400 போஸ்ட் வந்து நாங்க போடுறோம் அப்படின்ட்டு போடுறாங்க. இந்த 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா அரசாங்கத்துக்கு என்னங்க இழப்பு ஏற்பட்டுறது? ஒரு 8,000 பேத்துக்கு 8,000 போஸ்ட் முழுமையா போட்டு அவங்களுக்கு வந்து இவங்க கேட்கிற ஒரு 25,000 கூடுதல் சம்பளம் கொடுத்தா அரசுக்கு ஒரு 20 கோடி ரூபாய் மாசம் வந்து செலவாகும். வெறுமனே 20 கோடிங்க, அதை கொடுக்க முடியலங்கிறாங்க. இவங்க பேனா வைக்கிறாங்கிறாங்க, கண்ட கண்ட விளம்பரம் பண்றாங்க. அந்த செலவுகளை வந்து ஒதுக்குனாலே போதும், 20 கோடி ரூபாய் கொடுக்க முடியும். 20 கோடி ரூபாய் இந்த அரசால கொடுக்க முடியாதா? கோடைகால சிறப்பு தொகை கொடுக்குறீங்க, 2 மாசம் அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, 2 மாசத்துக்கு சேர்த்து கொடுக்குறீங்க, 5,000 ரூபாயா போடுறீங்க. கிட்டத்தட்ட அதுக்கு எத்தனாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறீங்க. கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு 5,000 ரூபாய் கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்குறீங்க ஒரு மாசத்துக்கு மட்டுமே. மாதம் மாதம் வந்து 1000 கோடி ரூபாய் வந்து 1500 கோடி ரூபாய் வந்து இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்காக ஒதுக்குறீங்க. அதை விட ஒரு வாழ்வாதார மேம்பாடு, ஒரு மாணவன் வந்து படிச்சு முன்னேறதுக்கு ஆசிரியர்கள் தேவை. அவங்களே நீங்க ஒரு 20 கோடி ரூபாய் ஒதுக்குனா என்ன? மாசம் வெறும் 20 கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு முடியலைங்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா அவங்களுக்கு வருஷத்துல 12 மாசம் சேலரி வாங்கணும். ஆனா இந்த ப்ரொஃபசர்களுக்கு 11 மாசம் தான் சேலரி, மே மாசம் சேலரி கிடையாது. அந்த ஒரு மாசம் சேலரியை பிடிச்சு என்ன தமிழக அரசு கோட்டை கட்ட போகுதுன்னு தெரியல. இப்படி இவர்கள்ட்ட எல்லாம் வந்து இந்த ஒரு சாமானிய மக்கள் படிச்சு முன்னேறி வரவங்கள்ட்ட இருந்து அந்த ஒரு மாத சம்பளத்தை பிடுங்கி என்னத்தை நீங்க சாதிக்க போறீங்க? அதுக்கு நீங்க வந்து அமைச்சர்கள் வந்து உங்க ஒரு மாச சம்பளத்தை விட்டு கொடுக்கலாமே. சட்டமன்ற உறுப்பினர்களோட ஒரு மாச சம்பளத்தை கழிச்சு 1 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. எதுக்கு எம்எல்ஏக்கெல்லாம் அவ்வளவு, எதுக்கு அமைச்சர்களுக்கு எதுக்கு சம்பளம்? அந்த இதை வந்து நீங்க இந்த ஆசிரியர்களுக்கு கொடுத்துட்டு போயிடலாமே. அப்ப ஒரு ஆசிரியர்களுக்கு நீங்க வந்து ஒரு மாச சம்பளத்தை பிடிக்கிறீங்க, அவங்களுக்கான அந்த உதவித்தொகைகள் இல்லை, ஊக்கத்தொகைகள் இல்லை, அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த கோரிக்கையை கேட்டு அவர்களை தெருவில் போராட விட்டுட்டு இவர்கள் என்ன வந்து ஒரு ஆட்சியை கொடுத்துட போறாங்க? இப்ப நீங்க இத்தனை ஆண்டுகாலமா செய்யாம நீங்க இந்த பட்ஜெட்ல ஆஹா ஓஹோன்னு சொல்லி என்ன நீங்க மாற்றத்தை கொண்டு வர போறீங்க?
ஆனா இதே தானே திமுக தரப்பினரும் கேள்வியை முன்வைக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலமா போராடாம தேர்தல் வரப்போகுது, இப்ப அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு ஒரு அஜெண்டாவோட குறிப்பா திமுக காரங்களும் பாஜக காரங்களும் சொல்லி இவங்க போராடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இல்ல, அதாவது மற்ற நேரத்துல எல்லாம் கோரிக்கையை வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பல பல நேரங்கள்ல பல போராட்டங்கள் நடக்கதான் செய்யுது. ஆனா அது பேசுபொருள் ஆகிறது இல்ல. இன்னொன்னு வந்து அரசு அதை சரி சாய்க்கிறது இல்ல. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த அரசு ஆட்சிக்கு வந்தப்ப 27 28 மாதங்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 28 மாதம் கொடுக்கலைன்னா 28,000 ரூபாய் வந்து கடன்காரனா இருக்குது இந்த திமுக அரசு. 1.5 கோடி மக்களுக்கு வந்து 28,000 ரூபாய் கடன் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்குது திமுக அரசு. ஆனா இன்னைக்கு வந்து கூடுதல் நிதியெல்லாம் கொடுக்குறீங்க. இன்னைக்கு 5,000 ரூபாய் சேர்த்து கொடுக்க முடியுது. ஏன்னா தேர்தல் வருது, ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக நீங்க கூட 2,000 2 மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்து கூட 2,000 சேர்த்து கொடுத்து அடுத்து நாங்க ஆட்சிக்கு வந்தா 2,000 கொடுப்போம்னு சொல்லி என்னென்னலாம் சொல்லி பொங்கலுக்கு 3,000 சிறப்பு பரிசு, கிட்டத்தட்ட இந்த தேர்தல் திருவிழால மட்டும் பல்லாயிரம் ரூபாய் வந்து மக்களுக்கு கொடுத்து வாரி இறைச்சி எப்படியாவது ஓட்டை வாங்கிடணும், என்னமாவது பண்ணிடணும். 4 வருஷமா மடிக்கணினி கொடுக்க மாட்டாங்க, இப்ப வந்து கொடுக்குறேன்ட்டு ஒரு பில்டப் பண்றாங்க. எல்லா திட்டமும் இந்த இப்பதானே செயல்படுத்துறாங்க. 4 வருஷமா செயல்படுத்தாத திட்டங்கள் எல்லாம் இப்பதான் செயல்படுத்துறாங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த ஆசிரியர் தேர்வு இப்பதான் நடத்துனாங்க, டிஆர்பி நடத்துனாங்க டிசம்பர்ல. அதை ரிசல்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரிசல்ட் கொடுத்தா என்ன ஆகும், அதுல ஒரு 2000 2500 போஸ்ட் வந்துச்சுன்னா அதுல சம்பளம் கொடுக்க வேண்டியது வரும். அவங்களுக்கு பர்மனன்ட் பே கொடுக்க வந்தா அதிகமா அரசுக்கு செலவாகும்னு சொல்லிட்டு அதை போடாம வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப என்னென்ன மாதிரி ஒரு பித்தலாட்டம் பண்றீங்க. ஒரு அரசாங்கம் வந்து எப்படி எல்லாம் ஒரு பித்தலாட்டம் பண்ணி செலவினங்களை குறைக்கிறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சிறிய தொகைங்க. இவங்க கொள்ளையடிக்கிறதுல சிறிய தொகை தான் இந்த இது. அதை கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம்?
ஆனா அதே நேரத்துல கடைசி நேரத்துல கொடுத்தா கூட ஏழை எளிய மக்களுக்கு தானே கொடுக்குறாங்க, இப்படி வச்சு மக்களுக்கு கிடைக்குதுன்னு சந்தோஷப்படுங்க அப்படியும் சில இணைய உடன்பிறப்புகள் எழுதுறாங்கல்ல.
இல்ல, மக்களுக்கு கிடைக்கிறதுல சந்தோஷம் தாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லல. அதுலயுமே பாத்தீங்கன்னா பட்டியல் சமுதாயத்தோட நிதியை எடுத்து தான் இதுல கொடுத்துருக்காங்கிற குற்றச்சாட்டு வருது. அதே மாதிரி வந்து நம்ம இந்த ஆசிரியர்கள் கொடுங்க, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஊதிய உயர்வு கொடுங்க. ஒரு அரசு ஊழியரா இருக்கிறாங்க, அவங்க அரசாங்க பணியாற்றுறாங்கன்னா அவர்களுக்கு உரிய நிதியை கொடுங்க. அப்பதான் அரசாங்கம் வந்து செயல்படும். நீங்க வந்து சரியான சம்பளம் கொடுக்காட்டி அவங்க ஒரு வெறும் 25,000 வாங்கி அந்த ப்ரொஃபசர் வந்து எப்படி ஒரு கல்லூரியில வந்து மாணவனுக்கு பாடம் எடுத்து எப்படி வர போறாங்க? அப்ப அவங்களுக்கு அந்த இது வேணும் இல்லையா? அது படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற ஒரு சம்பளம் வேணும் இல்லையா? அப்பதானே அவர்கள் வந்து அதை அடுத்த தலைமுறையை வந்து வளர்த்துட்டு போக முடியும். இப்ப அந்த ஆசிரியர்களை பார்த்து வளர்ற மாணவன் தப்பி தவறி கூட வாத்தியார் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைப்பான்ல, கஷ்டப்படணும் இல்லையா? இவன் வந்து இதுக்கு நம்ம வந்து ஒரு வேலைக்கு போயிட்டா கூட நம்ம சுயதொழில் செஞ்சு கூட பொழைச்சிக்கலாம், படிச்சுட்டு போய் வேலை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு படிக்காத ஒரு நிலைமைக்கு திரும்ப போக வேண்டியதாயிரும். படிச்சு வேலை இல்லை, டிகிரி வாங்கி பட்டம் வாங்கி வேலை இல்லை, நம்ம வந்து ஒரு சாதாரண வேலைகளுக்கு ஒரு உடல் உழைப்புக்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கிட்டு இருக்குது இந்த அரசாங்கம்.
ஆனா முதல்வர் பேசும்போது சொல்றாரு, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, தாயுமானவர் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களும் மூச்சு விடாம வரிசையா அடுக்கி முதல்வர் அவர்கள் சொல்றாரு. நீங்க இப்படி சொல்றீங்களே.
அதான் பல்வேறு திட்டங்களை கொடுக்குறாங்க, பல விளம்பரங்களை பண்றாங்க. சிலர் வந்து காசா கொடுத்து ஓட்டுகளா மாத்துக்கிறதுக்காக தான் பாக்குறாங்களே தவிர மக்களுக்கு உண்மையான மேம்பாட்டுக்கான ஒரு விஷயமே செய்யறது இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான கலை யதார்த்தம்.
மீண்டும் இந்த புள்ளிக்கே வரலாம்னு நினைக்கிறேன். திமுக கூட்டணியில தொடர்ந்து புது புதிதாக கட்சிகள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் வந்திருக்கிறாங்க, தேமுதிக இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, தனியரசு வந்திருக்கிறாரு, தமிம் அன்சாரி வந்திருக்கிறாங்க.
இப்படி ஒரு கருணாஸ் வந்திருக்கிறாரு. கடந்த தேர்தலில் இல்லாத கட்சிகளே ஒரு 5-6 கட்சிகள், சிறிய கட்சிகள் இந்த மாதிரிலாம் உள்ள சேர்ந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திமுக அணி இன்னும் வலுவா தானே போகும். எப்படி அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றீங்க?
இல்ல, நம்ம சொன்ன மாதிரி அரசுக்கு எதிரான இத்தனை போராட்டங்கள், இத்தனை அதிருப்தி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறோம். பணமே கொடுத்தாலுமே கூட மக்கள் வந்து ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படிங்கிறது. கூட்டணி மட்டுமே நம்ம கூட்டணி வந்து பலம் தான். கூட்டணி அதிகமா சேரும் பொழுது சிந்தி சிதற ஓட்டுகள்லாம் ஒரு பக்கம் வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஒவ்வொரு சிறிய கட்சிகளோட ஓட்டும் வந்து இந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதனாலதான் கூட்டணியை இழுத்து போட்டு சிறு சிறு கட்சிகளா இருந்தாலுமே கூட, லெட்டர் பேட் இயக்கமா இருந்தாலும் கூட அவங்களோட ஆதரவு தேவைன்னு சொல்லி இழுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி பல ஸ்ட்ராட்டஜிகள் செய்ய வேண்டியது. ஏன்னா அந்த கூட்டணியில பல சிக்கல்கள் வரும். தொகுதி உடன்பாடு, அப்புறம் தொகுதியில பிரச்சனைகள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வரும் அப்படிங்கிறத பாக்குறோம். இது ரெண்டு கட்சிக்குமே இருக்கும். இதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் திமுக அதிமுகவோட வெற்றி தோல்வி வந்து நிர்மாணிக்கப்படும். ஏன்னா இன்னைக்கு வந்து கூட்டணி இப்ப முதல் கட்டம் வந்து கூட்டணி யாரு சரியா அமைக்கிறா அப்படிங்கிறதுல இருக்கணும். இன்னைக்கு திமுக ஒரு பக்கம் ஒரு எட்ஜ் எடுக்கிறாங்க. இன்னைக்கு தேமுதிகவை உள்ள கொண்டு வந்து ஒரு ராஜதந்திரமா பார்க்கலாம். அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. 1000 விமர்சனம் இருந்தாலும் 1000 இது இருந்தாலும் இன்னைக்கு திமுக வந்து அதுல வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு தேமுதிக உள்ள கொண்டு வந்து அவர்கள் வந்து கூட்டணி இன்னும் வலுப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா அதை தாண்டி களத்துல போகும்போது கிரவுண்ட்ல இன்னும் வந்து காங்கிரஸோட அந்த முரண்பாடு இருக்குது. நாளைக்கு காங்கிரஸும் திமுகவும் ஒருமித்து வேலை செய்யுமா, இதெல்லாம் வந்து சிக்கலை உண்டாகும். அதே மாதிரி பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இருக்கு. அதிமுக பாஜகவும் சில தொகுதிகள் வந்து குறிப்பிட்டு பார்த்தோம்னா அதிமுக பாஜக அந்த வேளச்சேரி, டி நகர் தொகுதியில வந்து பாஜக கேட்கறாங்க. ஆனா அதிமுக அதுல மாவட்ட செயலாளர்கள் வந்து அந்த தொகுதியில இருக்கிறாங்க. ஸோ அதனால அதிமுக அதை விட்டு தரதுல சிக்கல் இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணி வேட்பாளர்களை சரியா தேர்ந்தெடுத்தா ரெண்டு கட்சிகளுமே வந்து அந்த அடுத்த கட்ட வியூகத்துக்கு போவாங்க. முதல் கட்டம் கூட்டணியை உருவாக்குறது, அடுத்து கூட்டணிக்குள்ளார அந்த உடன்பாடு சரியா வந்து தொகுதிகளை சரியா பிரிச்சுக்கிட்டு அதுல ஒரு உடன்பட்டு வேலை செஞ்சா நிச்சயமா ஒரு வெற்றியை நோக்கி போகலாம்.
ஆனா பாஜகவோட முக்கிய தலைவர்கள் அண்ணாமலையா இருக்கட்டும், நயினார் அவர்களா இருக்கட்டும், தமிழிசை அவர்களா இருக்கட்டும், தொடர்ந்து இப்ப நீங்க சொல்ற கருத்தை தான் சொல்றாங்க. அங்க வந்து கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லை, காங்கிரஸ் முரண்டு பிடிக்கிறாங்க, திருமாவளவன் முரண்டு பிடிக்கிறாரு, கம்யூனிஸ்டுகள் முரண்டு பிடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த அணி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. அதிமுகவுல புதிதா பெரிய கட்சிகள் யாரும் உள்ள வந்த மாதிரி தெரியல சார்.
இல்ல, நம்ம சொன்னோம் இதான். இப்ப வந்து இருக்கக்கூடிய கட்சியே வலுவாதான் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. அதிமுக, பாஜக, பாமகன்னு ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்குது. இவர்களுக்குள்ளார எப்படி தொகுதியை பிரிச்சுக்க போறாங்க, வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படிங்கறத பொறுத்து இருக்கு. நம்ம சொன்னோம்னா இதுல வந்து நம்ம அனலிஸ்டா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு திமுக, அதிமுக, பாஜக இதோட அனலிசம் பார்த்தோம்னா திமுக வந்து இப்ப ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து போயிட்டு இருக்காங்க. கூட்டணியை வலுப்படுத்துறது, இன்னொன்னு வேட்பாளர் தேர்வுல தீவிரமா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதிருப்தியா இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் வந்து மாத்துறாங்க. குறிப்பிட்டு பார்த்தோம்னா நீ சென்னையில எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டி நகர் தொகுதி மிக வந்து ஒரு பிரசித்தி பெற்ற தொகுதி, ஒரு ஸ்டார் வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய தொகுதி, பெரும்பாலும் பெரிய பெரிய ஆட்கள் நின்ற தொகுதின்னு எடுத்துக்கோங்க. அதுல வந்து இப்ப திமுக வந்து போன முறை வந்து ஒரு 130 ஓட்டுல தான், ரொம்ப சிறிய மார்ஜின்ல தான் வந்து திமுக வெற்றி பெற்றது. இப்ப இந்த இடத்துல வந்து வேட்பாளரை மாத்துறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இப்ப ஜே கருணாநிதி அவர்கள் வந்து எம்எல்ஏவா இருக்காரு, சிட்டிங் எம்எல்ஏ. இப்ப 100 ஓட்டுல தான் வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வாட்டி வேட்பாளரை மாத்துறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தோம்னா விபி கலைராஜன் அப்படின்னு முன்னாடி வந்து இங்க கடந்த முறை 2 முறை வந்து எம்எல்ஏவா இருந்தவர், அதிமுக எம்எல்ஏவா இருந்தவர், அவர் வந்து திமுக வந்து சேர்ந்திருக்கார். இப்போ அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இப்போ இது வந்து அவர்களுக்கு கை கொடுக்கும். இதை வந்து அதிமுக பாஜக எப்படி ஃபைட் பண்ண போறாங்கிறதான். இப்ப விபி கலையரசன் அவர்கள் வந்தாங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் ஆகும். அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா 2006 அதிமுகவுக்கு எதிர்ப்பலை வரும்பொழுதே வந்து அவர் வந்து எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டார். திமுகவை எதிர்த்து, ஜே அன்பழகனை எதிர்த்து வெற்றி பெற்று வந்தார் அப்படிங்கிற பக்கம். அப்படி அவர் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் திமுக போடும் பொழுது திமுக வந்து ஒரு பிளஸ் மாறும். நம்ம கட்சி அதிருப்தி, நிர்வாக தோல்வி இதெல்லாம் தாண்டி, கூட்டணிகள்லாம் தாண்டி வேட்பாளர் தேர்வுல திமுக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தெளிவான ஒரு பார்வையை எடுத்துட்டு போகுது. அப்ப தி நகர்ல விபி கலையரசன் அவர்கள் நிக்கிறாங்கன்னா இங்க பிஜேபி என்ன பண்ண போகுதுங்கிறத பொறுத்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும். ஒருவேளை பிஜேபி கேட்கறாங்க, அதிமுக மாவட்ட செயலாளர் சத்யா அவர்கள் இருக்காங்க. இப்ப அவருக்கு கொடுத்தா பிஜேபியும் இணக்கமா வேலை செஞ்சு இதை ஃபைட் கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. இல்ல திமுக அட்வான்டேஜ் எடுக்கலாம். இந்த மாதிரி திமுக வந்து அந்த வியூகத்தை வகுத்துட்டு இருக்காங்க. சிட்டிங் எம்எல்ஏ மாத்திட்டு, குறிப்பா பார்த்தோம்னா திருத்தணியில, ஏன்னா நம்ம கல யதார்த்தம் என்ன இருக்குன்னா திமுக வந்து அதை மாத்துறதுக்கான ஒரு அந்த அளவுக்கு வீரியமா செயல்பட்டு இருக்காங்க. வேட்பாளர் தேர்வுல திருத்தணியில சிட்டிங் எம்எல்ஏ மாத்துறதுக்கான யோசனையில இருக்கிறாங்க. ஏன்னா அவர் மேல பல அலிகேஷன் வந்திருக்குது. அவர் நிறைய விளம்பரங்கள் பண்ணாலுமே கூட அவர் மேல பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு பெண்களை வந்து படுக்கைக்கு அழைச்சார் அப்படின்ட்டு திமுக நிர்வாகிகளை பொறுப்பு வேணும்னா படுக்கைக்கு வான அழைச்சாருன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அலிகேஷன்ஸ் அவர் மேல வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அதிருப்தி எல்லாம் வந்திருக்குது. அப்ப அவரை வந்து மாத்திட்டு அங்க திமுக திருத்தணி எம்எல்ஏவை மாத்துறதுக்கான ஒரு முயற்சி, வேட்பாளரை மாத்துவோம், புது முகத்தை போடுவோம், இல்ல கட்சியில கூடிய சீனியரை போடுவோம், இந்த மாதிரி சில இடங்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வராங்க. இது வந்து திமுக மைக்ரோவா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஸோ இந்த மாதிரி வந்து பாஜகவும் அதிமுக எந்த அளவுக்கு இணக்கமா போக போறாங்க, அவர்களோட வேட்பாளர்கள் தேர்வு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா அதிமுக வந்து வலுவான கட்சி, அவர்களுக்கு முக்கியமான மாவட்ட செயலாளர் இருக்காங்க, மூத்த அமைச்சர்கள் எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவர்கள் எப்படி பணியாற்ற போறாங்க. பாஜகவுமே குறைச்சு மதிப்பிட முடியாது. ஏன்னா அவர்களுமே பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இருந்தப்ப கட்சி வேகமா இருந்தது, இப்ப தொய்வா இருந்ததுன்னு சொன்னாலுமே மாவட்ட தலைவர்களை வந்து அவங்க வலுவா போட்டிருக்கிறாங்க. இப்ப கடந்த காலங்கள் இல்லாம இப்ப பார்த்தோம்னா நம்ம பேர் சொல்ற அளவுக்கு நிறைய தொகுதி, நிறைய மாவட்டங்கள்ல மாவட்ட தலைவர்கள் வந்து சிறப்பா செயல்படுறாங்க. இப்ப இவங்களெல்லாம் வந்து வேட்பாளர்களா போட்டா பாஜகவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும். குறிப்பிட்டு போனோம்னா டெல்டா பகுதியில தஞ்சாவூர்ல அங்க தங்க கென்னடின்னு ஒருத்தர், அவர் வந்து நல்ல ஒரு மாவட்ட தலைவர், அங்க வந்து அந்த டெல்டா பகுதியில ஒரு எமர்ஜ் ஆயிட்டு இருக்காரு. இப்ப மதுரையில எடுத்துட்டோம்னா திருப்பரங்குன்றம் தொகுதி, அந்த தொகுதி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சிவலிங்கம் அப்படின்னு ஒரு மாவட்ட தலைவர். இவங்கெல்லாம் வந்து ஒரு எப்படி திமுக வந்து ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு தலைவர்களா வராங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து பாஜக தலைவர்கள் உருவாக்கிட்டு இருக்கு. இப்ப இவங்களெல்லாம் வந்து அங்க வேட்பாளர்களை போடும் பொழுது பாஜக வந்து திமுக ஒரு மிகப்பெரிய ஃபைட் கொடுக்கும். இப்ப டெல்டால வந்து திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த இடத்துல நம்ம சொன்ன பாஜக இருந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் வந்து தங்க கென்னடி அவர்களை போடும்பொழுது அங்க ஃபைட் கொடுப்பாங்க. மதுரையை பொறுத்தளவுக்கு சிவலிங்கம் அவர்கள், இப்ப திருப்பரங்குன்றம் ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அங்க பாஜக அதை வாங்கி சிவலிங்கம் போன்றவர்கள் வந்து அங்க கேண்டிடேட்டா நிற்கும் பொழுது பாஜக வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். விருதுநகர்ல பாண்டுரங்கன் ஒருத்தர் இருக்காரு, அவரெல்லாம் வந்து திமுக 2 அமைச்சர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு வீரியமா கட்சியை வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அதாவது ஒரு டயர் 1 சிட்டியை தாண்டி அடுத்த சிட்டிகள், இப்போ மதுரை போன்ற ஒரு முக்கியமான சிட்டியை தாண்டி விருதுநகர் போன்ற ஒரு அடுத்த கட்ட சிட்டிலையுமே கூட அங்க தலைவர்கள் எமர்ஜ் ஆகி வராங்க. இப்போ கொங்கு மண்டலத்துல பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம், அங்க வந்து ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்க. அங்க கூட இருக்க மாவட்ட தலைவர் SM Senthil அப்படிங்கிறவர், அவரும் வந்து மிக வேகமா வேலை செஞ்சுட்டு இருக்கார். அவரும் கூட ஒரு எமர்ஜிங் லீடரா இருக்கார். இந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப இளம் இளம் தலைவர்களா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கட்சியை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இவர்கள்லாம் வேட்பாளர்களா நின்னாங்கன்னா பாஜக அங்க வெற்றி பெறும். ஸோ ஒவ்வொருத்தரோட ஸ்ட்ராட்டஜி பொறுத்து, ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு பகுதி அதோட அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களோட செல்வாக்கு இதை பொறுத்து கட்சிகள் வந்து சரியான வேட்பாளர்களை நியமிச்சா கண்டிப்பா வந்து ஒரு ஈக்குவல் ஃபைட்டா இருக்கும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது. இது வந்து நம்ம ஒரு அனலைஸா பாக்குறோம். அது வந்து இதெல்லாம் வந்து களத்துல வந்து எப்படி எதிரொலிக்க போகுதுங்கிறது வேட்பாளர்கள் தேர்வுக்கு அப்புறம் கூட்டணி ஒதுக்கீடுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இன்றைய நிலவரத்துல திமுகவுக்கு ஒரு அதிருப்தி இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறதுல அதை எதிர்கட்சிகள் எப்படி பயன்படுத்த போகுது, திமுக அதை எப்படி சாதுரியமா எதிர்கொள்ள போகுதுங்கிறத பொறுத்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி சில தொகுதிகளில் இவங்க தான் போட்டியிடுவாங்கிறது நமக்கே பிரபலமா தெரியுது. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை எங்க போட்டியிடுவாங்க, அண்ணாமலையை வந்து பாஜக எப்படி பயன்படுத்த போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா தானே இருக்கு.
இல்ல, அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த தேர்தல் போட்டியிடுறாரா இல்லையாங்கிறது தலைமை முடிவு பண்ணி தான் சொல்லணும். தலைமை முடிவு பண்ணி எந்த தொகுதி கொடுத்தாலும் அவர் நிற்க போறார். நம்ம சொன்ன மாதிரி வெற்றி தோல்விங்கிறது அந்த தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பொறுத்து. அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஸ்டார் வேட்பாளராக இருக்கார், அவருக்கு ஒரு இன்னும் கூடுதல் அட்ராக்ஷன் இருக்கும். அங்க கட்சி பணி செய்யும் பொழுது தொகுதியில நம்ம வந்து கூட்டணி கட்சிகளை இணக்கமா போகும்பொழுது வெற்றி வாய்ப்புகள் வரலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம சொன்ன மாதிரி வெறும் அண்ணாமலை அவர்கள் நம்பி மட்டுமே பாஜக இல்லை. நம்ம இத்தனை பேர்களை சொன்னோம், இந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்காங்க, இவர்கள்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துட்டு இருக்காங்க. போன முறை வந்து நம்ம சொன்ன எல் முருகன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லாமே தோத்தாலுமே கூட 4 எம்எல்ஏக்கள் வந்து பாஜக வெற்றி பெற்றது. அப்ப அந்த மாதிரி கிரவுண்ட் லெவல் லீடர்ஸை வந்து கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் பேர் சொல்ற அளவுக்கு இப்ப நம்ம குறிப்பிட்டு சில பேர்களை சொன்ன அளவுக்கு இப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம வந்து ஒரு சாம்பிளுக்காக சொல்லியிருக்கோம். இப்போ டெல்டால இருந்து ஒருத்தர், கொங்கு பகுதியிலிருந்து ஒருத்தர், மதுரை, விருதுநகர், இந்த மாதிரி பல்வேறு பகுதியிலிருந்து நம்ம ஒரு சாம்பிளிங்க சொல்றோம். இந்த மாதிரி இன்னும் பல பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்து வரக்கூடிய தேர்தலோட ரிசல்ட் வந்து நமக்கு வெளிப்படுத்துங்கிறத பார்க்கலாம்.
இப்போ தேமுதிக பொறுத்த வரைக்கும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் வந்து தேமுதிகலாம் ஒரு கட்சியா அப்படின்னு இப்பதான் ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் முன் வச்சிருந்தாரு. அதே போல காங்கிரஸ் தொண்டர்களும் மாறி மாறி வார்த்தை யுத்தத்துல நடந்துக்கிறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் வந்து எந்த அளவுக்கு ஜெல்லாவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, திமுகவை பொறுத்தளவுக்கு வந்து தலைமை என்ன சொல்லுதோ அது கட்டுப்பட்டு போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் வந்து இந்த கூட்டணிக்குள்ளார இப்ப சலசலப்பு காங்கிரஸ் தான் உருவாக்குச்சு, காங்கிரஸ் தான் வந்து இதுக்கான காரணம். ஸோ இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். காங்கிரஸுக்கு இது ஒரு நெகட்டிவா போகும். ஒருவேளை கூட்டணி ஜெல்லாய் போனாலுமே கூட, தலைமை செட்டில் ஆயிட்டு நின்னாலுமே கூட திமுக இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸை வந்து தோக்கடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஈடுபடுவாங்க. இன்னொன்னு, தலைமை ஒருவேளை சொன்னா திமுகவினர் எப்படி செயல்பட போறாங்கிறது களத்துல பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதுக்குதான் நம்ம சொன்னோம், திமுக வந்து தன்னோட கட்சியவே வந்து ஒரு சரிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, தங்களோட பழைய வேட்பாளர்களை மாத்திக்கிட்டு புது வேட்பாளர்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நம்ம சில தொகுதிகள்ல உதாரணமா சொன்னோம், சிட்டிங் எம்எல்ஏ மாத்திட்டு புது எம்எல்ஏக்களை, புது கேண்டிடேட், அதை பழைய சீனியர்களா இருக்கட்டும், அவர்கள் வந்து ஒரு கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு முயற்சி. இதெல்லாம் வந்து அதே மாதிரி கூட்டணியில வரும்பொழுது திமுகக்கு இணக்கமா இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சியில வேட்பாளர்களை போடுறது.
ஆனா திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு பொதுவா சொல்றாங்க, திமுக தொண்டர்களுக்கு பிடிக்காட்டி அவங்களே உள்ளடி வேலை பார்த்து தோக்கடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது.
இல்ல, அது எல்லா இடத்துலயும் இருக்கதான் செய்யும். ஏன்னா தலைமை என்னதான் சொன்னாலுமே, அதனாலதான் வந்து தலைமை வந்து இந்த தேர்வுகள், வேட்பாளர் தேர்வு வந்து ரொம்ப சீரியஸா பாக்குறாங்க. இன்னொன்னு, எதிர்கட்சி கூட்டணி கட்சிகள்லயுமே வேட்பாளர்களை வந்து திமுக வந்து ஒரு உட்கார்ந்து திமுகவும் டிசைட் பண்ணுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. காங்கிரஸ்ல யாருக்கு சீட்டு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு திமுக முடிவு பண்ணும். ஏன்னா வந்து இப்ப திமுகவினருக்கு பிடிக்காத ஒரு வேட்பாளரை வந்து திமுக போட விட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அவங்க களத்துல வந்து தொண்டர்கள் வந்து விரும்பாட்டி தோல்வி அடைய வைப்பாங்க. ஏன்னா தலைமையே போய் எல்லா இடத்துலயும் வேலை செய்ய முடியாது. அங்க இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் தான், அடிப்படை தொண்டன் தான் வந்து அந்த கட்சி வந்து வெற்றி பெறணுமா தோல்வி பெறணுமான்னு யோசிக்கும் பொழுது காங்கிரஸை வெற்றி பெற வச்சா நமக்கு என்ன பயன், தோத்துட்டு போகட்டும்னு வேலை செஞ்சுட்டு வாங்க. அதனால திமுக வந்து இந்த தடவை கொஞ்சம் அதுல வந்து கூடுதல் கவனம் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
தேமுதிகவை இழந்ததுனால அதிமுக ஒரு பின்னடைவா, இல்ல தேமுதிக வராததுனால அதிமுக ஒரு பிளஸ் பாயிண்ட் நினைக்கிறீங்களா?
இல்ல, தேமுதிக வந்திருந்தா கூடுதல் பலம் தான் நம்ம எடுத்துக்கலாம், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அது கட்சி இன்னைக்கு வந்து ஒரு பலவீனமா அடைஞ்சாலுமே கூட, அது 0.5% இருந்தாலுமே கூட தேர்தலில் ஒவ்வொரு சதவீதமும் வந்து ஒரு 0.1 கூட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுல மாற்று கருத்துல. தேமுதிக வந்திருந்தா இன்னும் கூடுதல் பலமா இருந்திருக்கும். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக அதிமுக இருக்கும்போது ஒரு 3% ஓட்டு வாங்கினாங்க. அதற்கு முன்னாடி 2021 வந்து அமமுகவும் தேமுதிகவும் தனிச்சு போகும்போது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒருவேளை அமமுகவும் தேமுதிகவும் அன்னைக்கு 2021 உடன் இருந்திருந்தா அன்னைக்கு வந்து இந்த ஆட்சி மாற்றம் வந்திருக்காது, அதிமுக ஆட்சி தொடர்ந்து இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே போல சூழல் வந்துச்சு. இன்னைக்கு அமமுக உள்ள வந்துட்டாங்க, தேமுதிகவும் வந்திருந்தா கூடுதல் பலமா இருந்திருக்கும். அது போனது வந்து ஒரு சின்ன ஒரு டிராபேக் தான். ஆனா அதையும் தாண்டி களத்தில் எப்படி பணியாற்ற போறாங்க, இருக்கக்கூடிய கூட்டணிகளுக்குள்ள இணக்கமா போயிட்டு தொகுதிகளை இணக்கமா பிரிச்சுக்கிட்டு வேட்பாளர்களை சரியா தேர்ந்தெடுத்து போட்டு களப்பணியாற்றுவாங்களா வெற்றி பெறுவாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.